Nanjil Land Promoters. இடம் ஒன்று சேலுக்கு வந்துருக்கு. இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மங்கலகுன்று, கருங்கல் பாலம் மெயின் ரோடு, மங்கலகுன்று டு பாலவிளை, அதுக்கு இடைப்பட்ட இதில் வந்து Teresa college, arts and science காலேஜுக்கு ஆப்போசிட்டில் ஒரு 100 மீட்டராக, 100 மீட்டர், கரெக்டாக 100 மீட்டர் தான் வரும். இந்த ரோட்டு பாதை, இந்த ரோடோட எண்டு தான் வந்து காலேஜ் இருக்கும். இதுதான் இடம். இடத்துல வந்து ரப்பர் மரம் தான் நிற்கிது. இதுக்கு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு 40 அடி ஃப்ரண்டேஜ் இருக்கும். 40 அடி ஃப்ரண்டேஜ் இருக்கும். பக்கத்துல எல்லாம் வீடு இருக்குது. எல்லா இடமும் வீடு இருக்குது. பெரிய பெரிய வீடு உள்ள வீடு நிறைஞ்ச இடம் இது. அந்த பக்கம் எல்லா இடம், ஏன்னா காலேஜ் ஆப்போசிட்டில் இருக்குது இந்த இடம். காலேஜ்லேருந்து 100 மீட்டர் பக்கத்தில் இருக்குது. இது வந்து ஒரு 18 சென்ட் இடம். கொஞ்சம் மரம்னு பார்த்தாச்சுன்னா ரப்பர் தான் நிற்கி. ரப்பரு, மகாகனி, தேக்கு இந்த மாதிரி நிற்கிது. இந்த இடமும் இன்வெஸ்ட் பண்ணுறவங்களுக்கு பக்காவான இடம். காரணம் என்னென்னு சொன்னா காலேஜ் ஆப்போசிட்டில் இந்த மாதிரி ஒரு இடம் கிடைக்கிது ரொம்ப ரேர் தான். மெயின் ரோட்டு இது. மெயின் ரோட்டுக்கும் இதுக்கும் ஒரு 150 மீட்டர் இருக்கும். 150 டு 200 மீட்டர் இருக்கும். காலேஜ்லேருந்து பார்த்தா 100 மீட்டர் இருக்கும். இந்த 18 சென்ட்டுக்கும் அவங்க கேட்குற விலை பார்த்தீங்கன்னா சென்ட்டுக்கு வந்து 3 லட்ச ரூபா வச்சு கேட்காங்க. இடம் பார்த்தீங்கன்னா இடம் வந்து கிழக்கு பார்த்த இடம். வீடு போடுறவங்களுக்கு, இன்வெஸ்ட் பண்ணுறவங்களுக்கு பக்காவான இடம். இடம் வந்து கிழக்கு பார்த்த இடம். இந்த இடத்துக்கு வந்து அவங்க 3 லட்ச ரூபா வச்சு கேட்காங்க. ரேட்டு ஃபிக்ஸடுன்னு ஒன்றும் இல்லை, நெகோசியபிள் தான். நீங்கள் நேராக வந்து பேசும்போது கொஞ்சம் கம்மியாக வாய்ப்புண்டு. ஏன்னா காலேஜ் பக்கத்தில் இடம் கிடைக்கிறது ரொம்ப ரேர் தான். ஏன்னா அவ்வளோ நெருக்கமான வீடுகளும் இடம் இருக்க இடம் அது. அதுக்குள்ளாடி இவ்வளோ இடம் கிடைக்கிறது ரொம்ப ரேர் தான். தேவைப்படுவோர் காண்டாக்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.